வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடம் சமையலில் அடிக்கடி பூண்டுகளை பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா இயற்கையாகவே அதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற பண்பு நமக்கு கொலஸ்ட்ராலை நீக்கக்கூடியதாக பயன்படும். பூண்டில் வந்து பார்த்தோம்னா ஏராளமான விட்டமின்ஸ்கள், மினரல் சத்துக்கள் எல்லாமே இருக்குது. உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கிறதால இப்போ நீங்கள் பூண்டு உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி சிக்ஸ், தாதுக்களான மேங்கனீஸ், செலினியம் மற்றும் நார்ச்சத்து, அல்லிசின் போன்ற பல சத்துக்கள் கிடைக்கும். இவை அனைத்துமே என்னென்ன மருத்துவ நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குது, என்னென்ன ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி என்னென்ன மருத்துவ நன்மைகளை பல்வேறு விதமான வகைகளை உங்களுக்கு வழங்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு பூண்டு உணவுகளை சேர்த்துக்கலாம். நன்கு ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட நாற்பது வயதை தொடங்கக்கூடிய காலங்களில் ரத்த அழுத்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த ரத்த அழுத்தத்திற்கு வந்து ஆண் பெண் அப்படின்ற வேறுபாடு வந்து கிடையாது. அனைவருக்குமே வந்து பார்த்தோம்னா நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்பட தான் ஆரம்பிக்கும். ஸோ நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படும் பொழுது ரத்த ஓட்டம் சீரான அளவில் நம்மளுடைய உடலுக்கு வந்து கிடைக்காது. இதை தான் நம்ம வந்து பிபி, அதாவது பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். இது உயர் ரத்த அழுத்தம், குறை ரத்த அழுத்தம் அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. இதில் இப்போ பூண்டு வந்து அல்லல் சிஸ்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அல்லிசின் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து அந்த வேதிப்பொருட்களை கொண்டு இருக்கு அதிகமாகவே. ஸோ இது வந்து ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நீங்கள் தினந்தோறும் சிறிதளவு பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை உங்களுடைய நீங்கள் சேர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லைனா காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு பல் பூண்டுகளை அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அதை வந்து வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா அதில் அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருட்கள் உருவாகும். அது இயற்கையாகவே உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ஐபிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, அல்லது லோ பிபி குறை ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய முக்கிய உறுப்பாக இதயம் வந்து இருக்கு. ஸோ இதயம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நபர் மீண்டும் வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிகமாக சிரமப்பட வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் இதயம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு, பலம் பெறுவதற்கு, இதய துடிப்பெல்லாம் சீராக இருக்கிறதுக்கு, எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையுமே தீர்க்கிறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத மருத்துவ ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. வழக்கமாக பூண்டு சாப்பிடுபவர்களுக்கு இதய தசைகள் வந்து வலுவாக இருக்கும். ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிவதும் தடுக்கப்படும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிபி ப்ராப்ளம் இருக்காதுன்னு நம்முடைய பார்த்துட்டோம். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் உங்களுக்கு அகற்றப்படும். ரத்த நாளங்களில் கொழுப்புகளும் இனிமேல் உங்களுக்கு வந்து படியாது. இதனால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் போது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலினுடைய எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் உடலில் சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, எலும்புகள் தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைக்கால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்கும். குறிப்பாக வந்து கால்சியம், மெக்னீசியம் போன்ற எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்கும் பொழுது அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படாது, குணமும் படுத்திக் கொள்ளலாம் ஒருவேளை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் எப்போ ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களுக்கெல்லாம் அதுக்கும் குறைவான வயசுலேயே எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். கால்சியம் பற்றாக்குறை தான் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். ரொம்பவே வீக்காக தென்படுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு அடிக்கடி உணவுகளை வந்து சேர்த்துக் கொள்ளும்போது ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை நமக்கு வந்து நீக்கப்பட்டு எலும்புகள் வந்து நமக்கு வலிமை பெற ஆரம்பிக்கும், உடலும் வலிமையாகவே இருக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபட்டு வயிறை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். பூண்டு வந்து கிருமி நாசினி வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. வயிற்றில் வந்து குடல்களினுடைய பூச்சி தொந்தரவுகளால் அவதியுறக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு அதிகம் சாப்பிட்டு வரும்போது அந்த குடல் புண்கள் அது ஏற்படாது. அதே போல் குடல் பூச்சிகள் வந்து அதோட தொந்தரவுகள் வந்து நீங்கள் விடுபடுவீங்க. உடலில் வாயுத்தன்மை வந்து அதிகரிக்கும் போது வயிற்றில் வந்து உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளையுமே பூண்டு நீக்கும். உணவை செரிமானம் செய்யறதுக்கு உதவக்கூடிய அமிலங்களினுடைய சமச்சீர் தன்மையை வந்து பாதுகாக்கும். கரெக்டாக அந்த அவங்க வந்து அந்த உங்களுக்கு அந்த அமிலங்கள்லாம் சுரக்கிறதுக்கு வந்து பூண்டு ஹெல்ப் பண்ணும். சில பூண்டு பொருட்களை நீங்கள் நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில போட்டு சிறிது வெந்நீர் அருந்தும் போது வாயு கோளா வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கள் வந்து கேஸ் ட்ரபிள்லாம் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். நீங்கள் சாப்பிட்ட உணவு கரெக்டாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உங்களுக்கு குடல்கள் வந்து வெளியேற்றப்படும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான வயிறு தொடர்பான பிரச்சனைகளுமே ஏற்படாது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, வயிற்று உப்புசம், அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, இதுமாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு எனப்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும். நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படும். வாழ்நாள் முழுவதுமாகவே நீங்கள் நீரிழிவு நோயாளிகளாக இருக்கீங்கன்னா பூண்டு சாப்பிட்டு வருவது உங்களுடைய உடல் நலத்தை மேலும் சீர்கெடாமல் பாதுகாக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போ நீரிழிவு நோயாளிகள்லாம் இருக்கும்போது கார்போஹைட்ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ லோ கிளைசமிக் அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த உணவுகளை சாப்பிடும்போது அந்த உணவுகள் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துறதை பொறுத்து தான் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸை கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக நார்சத்து போன்ற ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய குளுக்கோஸ் வந்து கரெக்டான அளவில் கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஸோ நீங்கள் வந்து பூண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி குளுக்கோஸினுடைய அளவையும் கண்ட்ரோலில் வைக்கும். சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டலாம். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அன்றாடம் தொடர்ந்து சமையலில் பூண்டு எடுத்துக்கலாம். பச்சை பூண்டு வந்து காலையில் ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டில் அதிகம் இருக்கு. இந்த இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் வராமல், அந்த புற்றுநோய் செல்களை மீண்டும் மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவர்களினுடைய புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மையை குறைச்சி அவங்கள சிறிது சிறிதாக குணமடைய செய்ய வைக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் அவங்களுக்கு வந்து தாக்காது. அந்த செல்கள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கும், செல்கள் வந்து உங்களுடைய உடலில் பரவி இருக்குன்னா அது மீண்டும் மீண்டும் பரவாமல் தடுத்து வெளியேற்றப்படுவதற்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் கூட பூண்டு வந்து அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோய் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய தன்மை வந்து பூண்டுக்கு இருக்குது. இப்போ தொழிற்சாலை அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கிறவங்கெல்லாம் அருந்தக்கூடிய நீரில் மிகச்சிறிய அளவில் லெட் இருக்கும். அதாவது ஈயம், இப்போ பாதரசம் போன்ற நிறைய மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்களினுடைய கலவையெல்லாம் இருக்கும். இப்படியான சூழ்நிலைகளில் வந்து வசிக்கிறவங்க வந்து தினந்தோறும் அல்லது வாரத்தில் மூன்று முறையாவது உணவுகளில் பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்களினுடைய நச்சுத்தன்மை வந்து முறிக்கப்படும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நச்சு நீக்கம் வந்து உங்களுடைய உடலை செய்கிறதுக்கு, அதாவது உங்களுடைய உடலை டீடாக்ஸ் செஞ்சு கல்லீரலில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் கழிவுகளை அகற்றி மீண்டுமே உங்களுடைய உடலில் எந்த விதமான நச்சுக்களும் படியாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு பூண்டு வந்து ஹெல்ப் பண்ணும். கண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. கண்கள் பாதிக்கப்படுவதற்கு நிறைய விதமான பிரச்சனைகள் காரணங்களும் இருக்குது. ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள், ஊட்டச்சத்து குறைபாடு, இது மாதிரி பழைய காரணங்கள் இருக்குது. இப்போ பூண்டு வந்து நம்ம அதிகம் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்கள் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனை வந்து நீங்கி கண் பார்வை திறன் தெளிவாகும். கண்களில் வந்து கருவிழிகளினுடைய ஆற்றல் வந்து மேம்படுத்தப்படும். அதே போல் அந்த கண்களில் வந்து வீங்கிய தோற்றம் ஏற்படுவது, கண் வறட்சி, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. பூண்டில் இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள் வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணிடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் நலமாக இருக்கிறதுக்கு, கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து பூண்டு எடுத்துக்கொள்ளுங்க, தினமும் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய உணவுகளை அன்றாடம் சமையலில் பயன்படுத்தும் போது ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளும் வளமான அளவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.